வணக்கம். அதிவேகமான vandhebharath ரயில்கள் மக்களின் அமோக வரவேற்போடு சேவையை தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. சௌகரியங்கள் நிறைந்த புதிய vandhebharath ரயில்கள் chennai ICF தயாராகி கொண்டிருக்கின்றன. அங்கு தயாரான 70க்கும் மேற்பட்ட ரயில்கள் நாடு முழுவதும் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கின்றன. chennai சென்ட்ரலிலிருந்து கோவை, மைசூரு, விஜயவாடா போன்ற பல பகுதிகளுக்கு vandhebharath ரயில்கள் இயக்கப்படுகின்றன. chennai எழும்பூரிலிருந்து திருநெல்வேலி, நாகர்கோயிலுக்கு தலா ஒரு vandhebharath ரயில்கள் சென்று கொண்டிருக்கின்றன. இவை அனைத்துமே பெரும்பாலான நாட்கள் பயணிகளால் நிரம்பி வழிகின்றன. அதனால் மேலும் பல வழித்தடங்களில் vandhebharath ரயில்களை இயக்க வலியுறுத்தி ரயில்வே அமைச்சகத்திற்கு கோரிக்கைகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. தற்போது தென்மேற்கு ரயில்வே சார்பில் புதிய vandhebharath ரயில் சேவை தொடங்க இருக்கின்றது. கர்நாடக மாநிலம் பெங்களூருவிலிருந்து இந்த ரயில் புறப்படுகின்றது. தமிழகம் வழியாக கேரள மாநிலம் எர்ணாகுளத்தை சென்றடைகின்றது. நவம்பர் 7ஆம் தேதி இதன் சேவை தொடங்க இருக்கின்றது. வாரத்தில் புதன்கிழமை தவிர இதர 6 நாட்களும் இந்த புதிய vandhebharath ரயில்கள் இயங்கும். KSR பெங்களூருவிலிருந்து அதிகாலை 5:10 மணிக்கு இந்த vandhebharath ரயில் கிளம்பும். கிருஷ்ணராஜபுரம், சேலம், ஈரோடு, tiruppur, கோவை, பாலக்காடு, திருச்சூர் வழியாக மதியம் 1:50க்கு எர்ணாகுளத்தை வந்தடையும். மறுமார்க்கத்தில் எர்ணாகுளத்திலிருந்து மதியம் 2:20க்கு புறப்பட்டு இரவு 11 மணிக்கு பெங்களூருவை சென்றடையும். தமிழகத்தின் மிக முக்கியமான தொழில் நகரங்களில் இந்த புதிய vandhebharath ரயில் நின்று செல்வதால் தமிழக மக்கள் இதன் சேவையை ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். நன்றி, வணக்கம்.